ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை ஆனி சுக்கிரவார அமாவாசை மிகவும் விசேஷமான நாள். இந்த தினத்தில் நாம் அபிராமி அந்தாதிக்கு இணையான ஒரே பாடல், அதே சமயம் அபிராமி அந்தாதியை முழுவதுமாக சொல்ல முடியாத போது அபிராமி பட்டர் அருளிய இந்த ஒரு பாடலை சொன்னால் அபிராமி அந்தாதி முழுவதுமாக பாராயணம் செய்த பலன்களை பெறலாம். சகல செல்வங்களும் தரக்கூடியது. அத்துடன் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பாடலை நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். திருக்கடையூர் என்றதும் நம் நினைவுக்கு வருபவள் அன்னை அபிராமி. கருணையும் கனிவுமாக ஆட்சி நடத்தும் ஸ்ரீ அபிராமி அம்பாளை நினைக்கும் போதே அபிராமி அந்தாதியையும் அந்தாதியை தந்த அபிராமி பட்டருமே நம் மனக்கண்ணில் வருவர். மயிலாடுதுறைக்கு அருகில் பூம்புகாருக்கு அருகில் அமைந்துள்ளது திருக்கடையூர். இந்த தலத்து இறைவன் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர். மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் பலம் தந்த ஒப்பற்ற திருத்தலம். யமனின் பாசக்கயிறையை வென்றெடுத்த புண்ணிய கஷேத்திரம். அதனால்தான் திருக்கடையூர் தலத்துக்கு வந்து அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமி அன்னையையும் மனதார வணங்கி சென்றால் ஆயுள் பலம் கூடும் என்பது ஐதீகம். அது மட்டுமா, திருக்கடையூர் திருத்தலத்தில் சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் முதலான வைபவங்களை ஆலயத்தில் செய்து கொள்வது மிக மிக விசேஷமானது. இப்படி 60ஆம் கல்யாணம், பீமரத சாந்தி, சதாபிஷேகம் என விசேஷங்களை செய்யும் ஆலயங்கள் மிக மிக குறைவு. அப்படியான தலங்களில் ஒன்றானது மிக முக்கியமானதுமான திருத்தலம் திருக்கடையூர் என்று போற்றப்படுகிறது. அபிராமி பட்டர் அவதரித்த பூமியும் இது. இவர் அருளிய அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்வதும் பாராயணம் செய்து சிவ வழிபாடு செய்வதும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையை பலப்படுத்தும், சகல செல்வங்களையும் தரக்கூடியது, குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைக்கும் என்கின்றனர் ஆச்சாரிய பெருமக்கள். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை தவிர அபிராமி அம்பிகை மீது இரு பதிகங்கள் பாடியுள்ளார். இரண்டாவது பதிகத்தின் நிறைவு பாடலான இந்த பாடலில் மக்கள் விரும்பும் 16 வகை பேறுகளையும் பட்டர் பட்டியலிடுகிறார். இந்த பாடலில் தமக்கென்று கேளாமல் சத்தியமாய் துதிப்போருக்கு 16 பேறுகளையும் இப்பூவுலகில் அளிக்க அவர் விண்ணப்பிப்பது குறிப்பிடத்தக்கது. அவரவர் பூஜை அறையில் விளக்கேற்றி தம்பதிகளாகவோ அல்லது தனியாகவோ அமர்ந்து இந்த பாடலை சொல்லி வழிபடலாம். அல்லது அருகிலுள்ள சிவஸ்தலத்துக்கு சென்று சிவனாரையும் அம்மையையும் தரிசிக்கும் போதும் சொல்லி வழிபடலாம். சகல செல்வங்களையும் தரக்கூடியது. கணவன் மனைவி இடையில் அன்பு அதிகரிக்க, ஒற்றுமை மேம்பட தினமும் 11 முறை இந்த பாடலை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அபிராமி அந்தாதிக்கு இணையான ஒரு பாடல் இது. நம்ம பாடலை தெரிந்து கொள்ளலாம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமியம்மை பதிகம். சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராச தனையை, சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராச தனையை, மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதான்யம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிவு துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்கொணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையே மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனதான்யம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிவு துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை தரும் 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். 16 பேரும் தந்தருளி நீ சுகானந்த வாழ்வளிப்பாய். சுகிர்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவு நான் நீ தாய் அளிக்கொணாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.